ஒழுங்காக கொள்கை செயல்பாடு இல்லை என்றால் ஏதாவது இன்னொரு தமிழ் தேசிய அமைப்பில் சேர்ந்திருக்க வேண்டும், அல்லது அதிமுக திமுக சேர்ந்திருக்க வேண்டும். ஆனால் பிஜேபிக்கு நேரம் போறான்னு என்ன அர்த்தம்? சீமானோட எஜமானர்கள் யாருன்னு அது தெரிஞ்சு போச்சு.
வேறுபாடு அந்த
விமர்சிப்பதில் கூட ஒரு நியாயம் இல்லை, ஒரு லாஜிக் இல்லை, குறைஞ்சபட்ச அற உணர்வு கிடையாது. ஏன்னா இது பிழைப்புவாதியாக இருக்கிறது, தற்குறியா இருக்கிறது, தான் தோன்றித்தனவாதியாக இருக்கிறது, தன்னை விட்ட வேற யாருமே அரசியல் இருக்குது. அதையும் தாண்டி இது ஓட்டு பைத்தியம் பிடித்து அலைகிறது.
மக்களுக்கு வந்து 6000 ரொக்கம் கொடுத்துருக்குறாங்க.
6000 கொடுத்துருக்காரு.
இது எப்படி பாக்குறீங்க?
அதை தவிர வேற என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க. இப்ப காசு கொடுத்தா எல்லாம் சரியாயிருமா தம்பி? காசு கொடுத்தா சரியாயிருமா? அது அந்த திமிரில் தானே தம்பி நீங்க எதையுமே கவனிக்க மாட்டேங்கிறீங்க. செந்தில தம்பி சத்யா பாருங்க.
அந்த நிதியை வாங்கி உன் நிர்வாகிட்டு ஒரு நாள் கொடுக்குற, நீ என்ன மயிருக்கு அந்த நிதியை வாங்குறேன்? அந்த நிதி எதுக்குயா? பணத்திமுறா? உனக்கு பணம் கொடுக்குறேன் பார்த்தியா, அவனுக்கு பண திமிர்றதை உனக்கு நிதி கொடுக்குறானான்னு கேட்குறேன். நீ வசூல் பண்ணி தின்னு கொழுக்க ஊற்றி குடிக்க மட்டும் நீ வசூல் பண்ணலாம், பணம் உனக்கு வந்து சேரணும், அது வந்து பணத்திமிரு கிடையாது. ஆனால் அரசு வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் 6000 ரூபாய் அது வந்து பணத்திமிரு, அரசு தான் பணத்திமிரு. இது எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனம் பாருங்க.
முந்தா நாள் வந்து
அதாவது முந்தா நாள் பெய்த ஆன்லைன் மழையில இன்னைக்கு முளைச்ச காளாங்க. இந்த ஆன்லைன் மழைன்னு சொல்றது பொருத்தமா இருக்குன்னு நினைக்கிறேன். வாட்ஸ்அப் வரலாறுல முளைச்ச இன்னைக்கு முளைச்ச காளாங்க இந்த சீமான் வகையறாக்கள், இந்த ஜோம்பிகள் வகையறாக்கள், இப்பொழுது பீத்தி கொண்டிருக்கிற பொம்பளை சீமான்.
குறிப்பாக kaliyammal அவர்கள்
தமிழ்நாடுன்னு சொன்னாங்களாம். தமிழ்நாடுன்னு சொன்ன உடனே பிரபாகரனா சீமானா அப்படின்னாங்களாம். இதுதாங்க நம்மளால தாங்கிக்கவே முடியல. கொஞ்சம் கூட அறிவு நாணயம் இருந்தால், அரசியல் நாணயம் இருந்தால், கொய்யா காசுக்கு மேல கூவுறாண்டா கொய்யாங்கிற மாதிரியா இப்படி கூவலாமா?
இவ்வளவு தூரத்துக்கு இவ்வளவு
இது காளியம்மாளுக்கு அழகா? இது பொம்பளை சீமானுக்கு அழகா? அப்படி என்றால் பொம்பளை சீமானுக்கு இது அழகுதான், மாற்றுக்கட்டே கிடையாது. சரியா சொல்ல வேண்டுமானால், சீமான் பாணியில் சொல்ல வேண்டுமானால், ஒரு பொம்பளை சீமானாக உருவாகியிருக்கிறார். யார் காளியம்மா? இது என்ன ஒரு மாதிரி நினைக்க வேணாம். பொம்பளைங்கிற வார்த்தையை யார் அதிகம் பயன்படுத்துவார்னா சீமான் தான் பயன்படுத்துவார். பெண்களை பெண்கள் என்று சொல்ல மாட்டார், பொம்பளை பொம்பளைன்னு சொல்லுவார். வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. இன்னைக்கு பார்க்க போற அரசியல் நிகழ்வு பார்த்தீங்கன்னா, அதாவது வழக்கமா நாம் தமிழ் கட்சியில் இருக்கிற அண்ணன் சீமான் அவர்கள் தான் கதை அளப்பார், கதை விடுவார், புருடா விடுவார். இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு நிகராக பல ஆட்கள் இறங்கிட்டாங்க. குறிப்பாக பெண்களுமே களத்தில் இறங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த kaliyammal குறித்து நம்ம எங்கேயுமே பெரும்பாலும் பேசியதில்லை. ஆனால் காளியம்மா குறித்தும் பேச வேண்டிய கட்டாயத்தை காளியம்மாவே உருவாக்கி இருக்கிறார். ஒரு பிற்படுத்த குடும்பம் சேர்ந்திருந்தா கூட, ஒரு மீனவ குடும்பத்தை சேர்ந்திருந்தாலும் கூட, இவரும் இப்பொழுது சீமானோடு சேர்ந்து நஸ்னாரியாக, கதை சொல்லியாக, புருடாவாக சரியா சொல்ல வேண்டுமானால், சீமான் பாணியில் சொல்ல வேண்டுமானால், ஒரு பொம்பளை சீமானாக உருவாகியிருக்கிறார். யார் காளியம்மா? இது என்ன ஒரு மாதிரியா நினைக்க வேணாம். பொம்பளைங்கிற வார்த்தையை யார் அதிகம் பயன்படுத்துவார்னா சீமான் தான் பயன்படுத்துவார். பெண்களை பெண்கள்னு சொல்ல மாட்டார், பொம்பளை பொம்பளைன்னு சொல்லுவார். இந்த பொம்பளை மூஞ்சிக்கு இவ்வளவு போதும் அப்படின்னுவார். அந்த அடிப்படையில் சொல்றேன், இன்னைக்கு சீமானாக மாறி, அதாவது ஒரு பொம்பளை சீமானாக உருவெடுத்துக்கிறார் காளியம்மா என்றால் அது மிகையில்லை நண்பர்களே. இது ஏதாவது தவறாக இருந்தால் அதற்கு காரணம் சீமான் தான் பொறுப்பு, பொறுப்பு துறப்பு என்பதை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்று, இன்னைக்கு இவங்க வெளிநாடு போனதை பற்றி பேசியிருக்காங்க. வெளிநாடு ஒரு போனேன் நான், என்னை சேலை கட்டினதை பார்த்த உடனே அவங்க நீங்கள் தமிழான்னு கேட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதுவே அபத்தம். முதல்ல சேலை என்பது எல்லா மாநிலம் கட்டப்பட்ட ஒரு விஷயம்தான். ஆனால் சேலை என்பதே நம்ம நாட்டு சேலை கட்டுப்புக்கு ஒரு வித்தியாசம் இருக்குன்னு வச்சுக்கோமே. அப்படி அவங்க கேட்டல ஒன்று தப்பு கிடையாது, அது ஒரு புடா, அதை விட்டு கடந்து போயிடும்னு நினைக்கிறீங்களே, அது ஒரு சொல்லி தேவை இல்லை. தமிழான்னு கேட்டது வேற. ஓகே, அதுக்கு அடுத்து ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க, அதே முக்கியமான விஷயம். என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து எங்கேருந்து இலங்கையான்னு கேட்டாங்க. இதுவும் ஆச்சரியம் இல்லை. இன்னைக்கு உலக நாடுகள் முழுக்க இயல் தமிழர்கள்லாம் பரவி இருக்கிறார்கள், குழப்பமே இல்லை. அடுத்த சொன்ன விஷயத்தான் இப்போ நம்ம முக்கியமாக பேச வேண்டிய பேச்சாக இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடுன்னு சொன்னாங்களாம். தமிழ்நாடுன்னு சொன்ன உடனே பிரபாகரனா சீமானா அப்படின்னாங்களாம். இதுதாங்க நம்மளால தாங்கிக்கவே முடியல. கொஞ்சம் கூட அறிவு நாணயம் இருந்தால், அரசியல் நாணயம் இருந்தால், கொய்யா காசுக்கு மேலே கூவுறாண்டா கொய்யாங்கிற மாதிரியா இப்படி கூவலாமா? இது காளியம்மாளுக்கு அழகா? இது பொம்பளை சீமானுக்கு அழகா? அப்படி என்றால் பொம்பளை சீமானுக்கு இது அழகுதான், மாற்றுக்கட்டே கிடையாது. அப்ப இந்த பொம்பளை சீமானை இப்ப என்ன பேசியிருக்காங்கன்னா, பெரிய தமிழ்நாடுன்னு சொன்னோடனே பிரபாகரனான்னு கேட்டாங்களாம். இலங்கை அப்படின்னு சொன்னா பிரபாகரன் சொன்னா அது ஒரு லாஜிக் இருக்கு, நியாயம் இருக்கு. நீங்க எங்க போனாலும் நம்ம இலங்கையா, இலங்கைனா பிரபாகரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ஒரு லாஜிக் இருக்கு, நியாயம் இருக்கு, அதான் உண்மையும் கூட. இலங்கை என்று சொன்னாலே ஒரு மகத்தான போராளியாக பிரபாகரன் அறியப்படுகிறார் அப்படின்னு சொல்ற நியாயம் இருக்கு. தமிழ்நாடுன்னு சொன்னோடனே பிரபாகரன் சொல்றாங்க, எப்படி ஏத்துக்கிற மாதிரியா வருது? கொஞ்சமாவது கொஞ்சம் மனச்சாட்சி உறுத்த வேணாமா நீங்க? அதே அப்போ இதெல்லாம் என்னன்னா பாடம். சீமான் ஐயோ பிழைப்புவாதி சீமான் நடத்தக்கூடிய பாடம். நீ ஏன் வந்து ஒளியன்னு சொல்ற, பிரபாகரன் வாழ்கன்னு சொல்லி சொன்னார் இல்லையா, அந்த பாடம், அந்த கிளிப்பிள்ளை. அதனால்தான் இப்பொழுது பொம்பளை சீமானாக உருவெடுத்துக்கிறார் யார்? காளியம்மா அவர்கள். இப்போ புரியுதுங்களா? இப்போ இவங்க நோக்கம் என்னன்னு புரியுதா? தமிழ்நாடுன்னு சொன்னாலே அது பெரியார் என்கிறது உலகம் அறிந்த விஷயம். அது பெரியார் மண் என்று புகழப்பட்டது உலகம் அறிந்த விஷயம். அதையெல்லாம் ஊற்றி மூடுவதற்காக அதை வந்து பெரியாரை நேரடியாக அழிக்க முடியாத துப்பில்லாத RSS BJP காரர்கள் இப்பொழுது நாம் தமிழ் சங்கிகளை, அரசங்கிகளை, ஜோம்பிகளை உருவாக்கி விட்டு இப்போ அதுலேயும் ஒரு பொம்பளை சீமானை உருவாக்கி இருப்பதால் அதுகள் அப்படி சொல்லுகிறது. இதுதான் உண்மை. இதை எப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும். உலகளாவிய ஒரு மாநாட்டில் அமெரிக்காவில் நடந்த ஒரு விஷயம், அவங்க ஒரு மிக முக்கியமான அங்கே வந்து இந்திய ஆளுமைகள்ட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வினா, இந்தியா உலகத்துக்கு யாரை தந்ததுன்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. அப்பொழுது இந்திய தரப்பிலிருந்து போன ஆளுமைகள் பல்வேறு தரப்பினர் போயிருந்தார்கள். அப்பொழுது அவர் வைக்கக்கூடிய பதில் என்னன்னா, புத்தர் அப்படின்னார். புத்தர் ஓகே, அதை அப்படி சொல்ல முடியாது, ஒரு ஆன்மீகத்துக்கு பெரியானவர். காந்தி அப்படின்னு அடுத்து பதில் வருது. அது புத்தரோட நகல் தான், அதையும் தனித்துவமான சிந்தனையாக சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி நிறைய பேர் சொல்லும்போது இல்லை, நீங்க சொல்லக்கூடிய யாரும் ஒரிஜினல் திங்கர் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. சரி, எங்களுக்கு தெரியல, அப்ப நீங்களே சொல்லுங்கன்ற மாதிரி அந்த ஒருங்கிணைப்பாளர்கிட்ட, அந்த அறிவுஜீவி தளத்தை உலகக்கூடிய அந்த ஆய்வாளர்கிட்ட கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்றாங்க, இந்தியா யாரை தந்தது, இந்தியாவில் மிக முக்கியமான ஒரிஜினல் திங்கர். அப்போ ஒரிஜினல் திங்கிங் யார் அப்படின்னு கேள்வி கேட்கிற பொழுது அவர் சொல்லக்கூடிய பதில் தென்னாட்டை சார்ந்த தந்தை பெரியார் அவர்கள். பெரியார் அவர்கள் தான் ஒரிஜினல் திங்கர் அப்படின்றாங்க. அவங்களுக்கு உண்மையிலே ஆச்சரியம், எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின் போது அதாவது ஒட்டுமொத்த ஆன்மீக தளமாக இருக்கட்டும், தத்துவ தளமாக இருக்கட்டும், அல்லது ஆன்மீக மரபுகளாக இருக்கட்டும், சாமி கும்பிடுவதாக இருக்கட்டும், பக்தியாக இருக்கட்டும், எல்லோருமே ஒரே பாதையில் சென்று கொண்டிருக்கிற பொழுது அந்த பாதையை நோக்கி, அந்த சமூக அந்த சாதி இழுக்களை நோக்கி, இந்துத்துவத்தை நோக்கி, குறிப்பாக கடவுளையும் எதிர்த்து ஒரு ஒரிஜினல் திங்கிங்காக, ஒரிஜினல் திங்கராக இருந்தது யாருன்னா அது பெரியார் தான். அப்படி பார்த்தோம்னாக்கா ஒரிஜினல் திங்கிங் கொள்ளக்கூடிய பெரியார் தான் தமிழ்நாடின் ஐக்கான்னு அவங்க சொல்றாங்க, அமெரிக்க ஆய்வாளர்கள். உண்மை இப்படிலாம் இருக்க இவங்க என்னன்னா, நேத்து முந்தா நாள் பெய்த ஆன்லைன் மழையில இன்னைக்கு முளைச்ச காளாங்க. இந்த ஆன்லைன் மழைன்னு சொல்றது பொருத்தமா இருக்குன்னு நினைக்கிறேன். வாட்ஸ்அப் வரலாறுல முளைச்ச இன்னைக்கு முளைச்ச காளாங்க இந்த சீமான் வகையறாக்கள், இந்த ஜோம்பிகள் வகையறாக்கள், இப்பொழுது பீத்தி கொண்டிருக்கிற பொம்பளை சீமான் kaliyammal அவர்கள் ஆம்பளை சீமான் மாதிரியாக வார்த்திருக்கிறார்கள். இது தமிழ் தேசிய அரசியலுக்கு நல்லதல்ல. குறிப்பாக ஏன்னா தமிழ் தேசிய அரசியல்னால இந்த குப்பையில் நம்பக்கூடிய காலகட்டம் இருப்பதால் நம்ம விவரிக்க வேண்டியிருக்கிறது. அப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் இன்னொரு விஷயத்தை பொங்கி இருக்கார். அது என்னன்னா, வெள்ள நிவாரணத்துக்கு வந்து 6000 ரூபா கொடுக்குறாங்க, நீ எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு. பணத்திமிரு, பணத்திமிரு, அது இருக்கின்ற திமிருதானே ஆடுறாங்க. அது இதுதானே நடந்திருக்குது. பணத்திமிருதுனவா 6000 கொடுத்தா நீங்க எதுவுமே கேட்க மாட்டீங்க நம்புறாங்கல்ல, அதையும் நீங்க வாங்குறீங்களன்ற மாதிரி பேசியிருக்காரு. என்ன சொல்ல வர நீ? குறைஞ்சபட்சம் அந்த நிவாரண தொகை என்பதுதான் பொருளாக மட்டும். இப்போ நீ கொடுக்குறியே அரிசி தவசி என்னத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்குல்ல, அப்ப அதெல்லாம் என்ன? காசு இருக்கிற கொழுப்புல நீ ஆடுறியா? காசு இருக்கிற கொழுப்பு தற்கொலை சீமான் ஆடுறானான்னு கேட்குறேன். கேட்கணுமா இல்லையா? என்ன சொல்ல வர நீ? நிவாரணம் வழங்கக்கூடாதுன்னு சொல்ல வரையா? ஒரு அரசு என்ன நிவாரணம் வழங்காட்டாலும் நீ அரசுக்கு வர சொல்றீங்க, நிவாரணம் வழங்கலான்னு பணத்திமிருன்னு சொல்ல வர்ற. அப்ப சீமான நோக்கம் என்ன? அவனுக்கு நோக்கம் முழுக்க முழுக்க திமுகவை எதிர்ப்பது, நிவாரணப் பொருட்கள் மக்களிடம் சென்று குறைஞ்சபட்ச சமாதானமாக ஆகிவிடக்கூடாது, அவர்கள் கதறிக்கொண்டே இருக்க வேண்டும், அதில் சீமான் போன்ற தற்கொலைகள் அரசு செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் சீமானின் நோக்கம். குறைஞ்சபட்சம் ஏதோ அவர்களுக்கு ஒரு தற்காலிக நிவாரணமாக கிடைக்கிறது அந்த வேதனையிலிருந்து மீளக்கூடிய அந்த மக்களுக்கு.
வெள்ளத்திலிருந்து மீறக்கூடிய அந்த மக்களுக்கு அதையும் கொடுக்கக்கூடாது. அப்படி அதை கொடுத்தா அந்த பணம் இருக்கிற திமிருன்னு சொன்னா நீ என்ன சொல்ல வர? அப்ப நீ வசூல் பண்றதுக்கு என்ன காரணம்? நீ நிதி நிதி திரள்நிதி தாரி நான் மாவீரர் நாளுக்கு கிழிக்கணும், புடுங்கி நடணும்னு சொல்றீல்ல, அதெல்லாம் என்ன அர்த்தம்? எதுக்கா நீ காசு வாங்குற? நீ வசூல் பண்ணி தின்னு கொழுக்க ஊத்தி குடிக்க மட்டும் நீ வசூல் பண்ணலாம், பணம் உனக்கு வந்து சேரணும், அது வந்து பணத்திமிரு கிடையாது. ஆனா அரசு வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் 6000 ரூபாய் அது வந்து பணத்திமிரு, அரசு தான் பணத்திமிரு. இது எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனம் பாருங்க. அதாவது இந்த மக்களுக்கு குறைஞ்சபட்ச நிவாரணமாக சென்றுவிடக்கூடாது என்பதில் சீமானுடைய ஈன புத்தி, குறிக்கோள் புத்தி எப்படி இருக்கு பாருங்க. சரி, அவ்வளவு சொல்றீல்ல, நீ எதுக்கு குறைஞ்சபட்சம் நிவாரணம்ன்ற பேர்ல அரிசியை வச்சு அரிசியை மளிகை சாமான் ஏன் வழங்குற? அப்போ உனக்கு காசு இருக்க கொடுப்பா, உனக்கு காசு இருக்கு, சீமானுக்கு காசு இருக்க கொடுப்பா நான் கேட்குறேன். கேட்டால் இது நல்லா இருக்குமா? குறைஞ்சபட்சம் நீ 1000 பிராடு செஞ்சாலும் நீ வசூல் பண்ணி தின்னு கொடுத்தாலும் அதில் ஒரு 20% கொடுக்குறியேன்னு குறைஞ்சபட்சம் உன்னை பாராட்ட வேண்டிய கட்டாயத்தில் நாங்களும் இருக்கோம். அப்படி இருக்கும்போது நீ அரசு கொடுக்குற 6000 இழிவுபடுத்துவது நியாயமான்றேன். சரி, அவ்வளோ நீ யோக்கியம் பேசுறீல்ல. நேற்று என்ன நடந்திருக்கு? அந்த ப்ரெஸ் மீட் முடிச்ச உடனே என்னடா ஏதாவது கொண்டாந்துருக்கியான்னு கேட்குறாரு. யாரு? கட்சிக்கார ஒருத்தர்ட்ட. நிதி கொண்டாந்துருக்கேன்றாரு. அந்த நிதியை வாங்கி உன் நிர்வாகிட்டு ஒரு நாள் கொடுக்குற, நீ என்ன மயிருக்கு அந்த நிதியை வாங்குறேன்ற. அந்த நிதி எதுக்குறியா? பணத்திமுறா? உனக்கு பணம் கொடுக்குறேன் பார்த்தியா, அவனுக்கு பண திமுறதை உனக்கு நிதி கொடுக்குறானான்னு கேட்குறேன். உனக்கு ஒரு நிதி, ஒரு தம்பியோ எவனோ ஒருத்தன் உனக்கு தேவையான அளவு ஒரு ஆள் உனக்கு நிதி கொடுக்குறான் இல்லையா, எதுக்கு இந்த வெள்ள நிவாரணத்தை நிதி கொடுக்குறான், அந்த நிதி கொடுத்தவன் அவனுக்கு பணத்திமுறான்னு கேட்குறேன். பண கொழுப்பா? அதான் சீமான் வாங்கிட்டியா? அப்ப சீமான் வசூல் பண்ணி தின்னு கொழுப்பது பணத்திமிரு இல்லையா? நீ அந்த பணத்தை வாங்கி யாரு கொடுக்க போற? நிவாரணத்தை ஏதோ கொடுக்க போற. அப்புறம் நீ பண்ணுவது பண கொழுப்பு இல்லையா? நீ செய்வது பணத்திமிரு இல்லையா? அப்ப பணத்தீர்ப்புக்கு உனக்கு என்ன வேறுபாடு? அரசுக்கு உனக்கு என்ன வேறுபாடு? விமர்சிப்பதில் கூட ஒரு நியாயம் இல்லை, ஒரு லாஜிக் இல்லை, குறைஞ்சபட்ச அற உணர்வு கிடையாது. ஏன்னா இது பிழைப்புவாதியாக இருக்கிறது, தற்குறியா இருக்கிறது, தான் தோன்றித்தனவாதியாக இருக்கிறது, தன்னை விட்ட வேற யாருமே அரசியல் இருக்குது. அதையான் தாண்டி இது ஓட்டு பைத்தியம் பிடித்து அலைகிறது. எங்க போனாலும் ஓட்டு போடுங்க ஓட்டு போடுன்னு கேட்கிறது. ஓட்டு போட்டாலும் உலகத்தில் உள்ள தலைவர்களெல்லாம் சாதித்தார்களா? பெருந்தலைவர்கள் எல்லாம் அப்படிலாம் இல்லை இல்லை. அப்ப நிவாரணம் வாங்குகிறவர்களையும் ஒரே நேரத்தில் அவர் இழிவுபடுத்துகிறார், நிவாரணம் கொடுக்கக்கூடிய அரசையும் இழிவுபடுத்துகிறார். அவருடைய நோக்கம் நிவாரணத்தை சென்று சேர்ப்பதல்ல, அந்த மக்கள் துயரிலிருந்து மீள்வதல்ல சீமானின் நோக்கம். மேற்கொண்டு அந்த மக்கள் மேற்கொண்டு மேற்கொண்டு மன உளைச்சலுக்காகி எதையாவது உணர மாட்டார்களா, அரசுக்கு எதிராக பேச மாட்டார்களா, அது தொடர்ந்து தொடராதா, அதை வித்து நான் வசூல் பண்ணி தின்னு கொடுக்க முடியாதா என்பதுதான் சீமானின் நோக்கம். சீமான் தான் கெட்டு தொலைந்தான் என்றால் இப்ப சீமானின் தங்கைகளும் கெட்டு தொலைந்திருக்கிறார்கள். அதெல்லாம் தாண்டி இப்போ சீமான் வளர்ப்பாக இருந்தக்கூடிய ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பிஜேபி நாம் தமிழ் கட்சியிலிருந்து பிஜேபி போய் சேர்ந்திருக்கிறார். இது இது எப்படி என்ன வளர்ப்புன்னு பாருங்க. அதாவது நீ என்னடா அவங்ககிட்ட இருந்து காசு வாங்கி நீ கூவுற, நான் நீ காசு வாங்கிட்டே போனான்னு அந்த அம்மா போயிருச்சு. அந்த அம்மா பேர் என்ன? மேரி ஆட்லின். மேரி ஆட்லிங்கிற ஒரு பெண், அதாவது seeman நாம் தமிழர் சீமான் கட்சி சேர்ந்தவர், இப்போ பாஜகவுக்கு இணைஞ்சிருக்கார். அது யார் தலைமையில்? பொன் ராதாகிருஷ்ணன் தலைமையில். அப்போ இது நடத்துகிற கட்சி லட்சணத்தை பார்த்தீங்களா? இது உண்மையிலே தமிழ் தேசியத்தை அந்த மண்டையில் உண்மையை வளர்த்திருந்தால், ஒழுங்காக அந்த கொள்கை செயல்பாடு இல்லை என்றால் ஏதாவது இன்னொரு தமிழ் தேசிய அமைப்பில் சேர்ந்திருக்க வேண்டும், அல்லது அதிமுக திமுக தான் சேர்ந்திருக்க வேண்டும். ஆனால் பிஜேபிக்கு நேரம் போறான்னு என்ன அர்த்தம்? சீமானோட எஜமான்கள் யாருன்னு அது தெரிஞ்சு போச்சு. அங்க வாங்கி வெறும் கூவி அங்க காசு வாங்கி திங்கிறாங்கிறது சீமானோட தங்கைக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால என்ன பண்ணுதுன்னா, நீயே அங்கதான் வாங்கி தின்ற நாயே, நானே அங்க போய் நானும் வாங்கி தின்னுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மன் என்ன பண்ணுச்சு, பிஜேபி போயிருச்சு. அப்ப சீமான் வளர்த்தக்கூடிய ஆட்கள் திராவிட எதிர்ப்பிலும் திமுக எதிர்ப்பிலும் இடதுசாரி எதிர்ப்பிலும் கம்யூனிஸ்ட் எதிர்ப்பிலும் தான் இருக்கிறார்களே தவிர பிஜேபி எதிர்ப்பில் அவர்கள் வலுவாக இல்லை. அது அவர்கள் நோக்கமும் அல்ல என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் சீமானின் தங்கைகள், சீமானின் தம்பிகள் சீமானை விட்டு வெளியேறினாலும் அவர்கள் பாஜகவுக்கு போவார்களே தவிர திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ இடதுசாரி கட்சிகளுக்கோ வரப்போவதில்லை. ஏனென்றால் சீமானின் டிசைன் எப்படி, சீமானின் வளர்ப்பு எப்படி. ஆக சீமான வளர்ப்பு எந்த வடிவத்தில் பார்த்தாலும் அது ஆபத்து. அது தற்குறித்தனமான அரசியலுக்கு வித்திடுவது, அது தாந்தோடித்தனமான அரசியலுக்கு வித்திடுவது, அது பிழைப்பதற்காகத்தான் அத்தனையும் செய்கிறேன் என்பது திரும்ப திரும்ப நிறுவனமாகி கொண்டிருக்கிறது. இதுபோல் இன்னொரு நிகழ்வு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.